ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம். சிந்திக்க பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 47 இந்த ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கழித்தல் 5 ஹோல் ஸ்கொயர் மற்றும் கழித்தல் 5 ஸ்கொயர் இவைகளின் சமமாக விடையை விவாதிக்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ கழித்தல் 5 ஹோல் ஸ்கொயர் இது ரெண்டுமே ஆன்சர் பாருங்கள். ஃபஸ்ட்டு கழித்தல் 5 ஹோல் ஸ்கொயர் is equal டுனா கழித்தல் 5 ரெண்டு முறை போட்டு பெருக்கணும். அப்போ கழித்தல் 5 பெருக்க கழித்தல் 5னா கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். கூட்டல் 5 5 25ன்னு வரும். அதுக்கப்புறம் ஆனால் கழித்தல் 5 ஸ்கொயர்னால் கழித்தல் இது தனி, அப்போ கழித்தல் 1ன்னு எடுத்துக்கலாம். பெருக்கல் 5 ஸ்கொயர்னால் 5 ரெண்டு முறை போட்டு பெருக்கணும். அப்போது 5 5 25, இங்கே கழித்தல் 1 இருக்கனால கழித்தல் 25ன்னு வரும். அப்போ இது ரெண்டுமே சமமாக? சமம் கிடையாது. அப்போது எனவே கழித்தல் 5 whole square is equal not is equal to கழித்தல் 5 ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த கொஷினுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்த சிந்திக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 49 இந்த கொஷின் கேட்டிருப்பாங்க. அப்போ கொஷின் பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க, A power B is equal to B power A என்னுமாறு அமைந்த இரு மிகை முழுக்கள் ஏ மற்றும் பியை காண இயலுமா? இங்கு ஏயின் அடுக்கு B not is equal to பியின் அடுக்கு ஏன்னு சொல்கிறாங்க. அப்போ இது சமம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக 2இன் அடுக்கு 4ம் 4இன் அடுக்கு 2ன்னு எடுத்துக்கலாம் இந்த வடிவில். ஆனால் அவங்க கொஷினில் not is equal டுன்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டுமே சமம் கிடையாது. அதனால் இங்கு ஏ வந்து 2ன்னு எடுத்திருக்கோம், பி வந்து 4. அப்போது ஏ not is equal to பின்னு சொல்கிறாங்க. அப்போது எனவே ஏயின் அடுக்கு பி is equal to பியின் அடுக்கு ஏ என்னும் மாறு மிகை முழுக்கள் காண இயலும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த சிந்திக்கக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்த சிந்திக்க பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 51 கேட்டுக்கிறாங்க. இந்த கொஷின் பாருங்கள், 2இன் அடுக்கு 10இல் பாதி எவ்வளவு? அதன் விடை 2இன் அடுக்கு 5 என்று கூறுகின்றான். அவன் கூற்று சரியானதா விவாதிக்கன்னு கேட்டுக்கிறாங்க என்று ரகு வந்து கூறுகிறான்னு சொல்கிறாங்க. அப்போ இது சரியா இல்லையான்னு நம்ம பார்க்கணும். அப்போது 2இன் அடுக்கு 10இல் பாதி, பாதினா அரையால் பெருக்கினா அப்போது 1/2 பெருக்கல் 2இன் அடுக்கு 10. பார்த்தீங்கன்னா பெருக்கிட்டிங்கன்னா மேலே என்ன வரும்? 2இன் அடுக்கு 10/2. அப்போது இது வகுத்தல்னா இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா A power m by A power n is equal to A power m கழித்தல் ஏ இந்த வடிவில் வரும். அப்போது 10ல் 1, இதுக்கு மேலே 1 இருக்கிறது. அப்போது 2இன் அடுக்கு 10 கழித்தல் 1, அப்போ 2இன் அடுக்கு 9. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2இன் அடுக்கு 9. ஆனால் 2இன் அடுக்கு 5 சொல்லியிருக்கிறது தவறு. அப்போ இதுக்கு ஆன்சர் எழுதுங்க. எனவே ரெண்டின் அடுக்கு 10இல் பாதி ரெண்டின் அடுக்கு 9 ரெண்டின் அடுக்கு 5 என்பது தவறான விடை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த சிந்திக்கைக்கு இவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், சிந்திக்க பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 52ல் இந்த ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க. கொஷின் பாருங்கள், ரெண்டின் அடுக்கு 2 என்பதை ரெண்டின் கோபுர அடுக்கு என்பர். ரெண்டின் அடுக்கு 2 is equal to 2 பெருக்கல் 2 என அறிவோம். அப்போ 4ன்னு ஆன்சர் வரும். அதே மாதிரி பாருங்கள், ரெண்டின் அடுக்கு 2 இதோட அடுக்கு ரெண்டின் மதிப்பை என்பதை கண்டுபிடிப்பதை விவாதிக்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், இது ரெண்டின் அடுக்கு 2னா 2 பெருக்கல் 2 4ன்னு வரும் ஆன்சர். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா ரெண்டின் அடுக்கு ரெண்டின் அடுக்கு 2னா இது மேலே இருக்கிறது 2 பேருக்கு இன்னும், அப்போ ரெண்டின் அடுக்கு 4, அப்போ 4 குணம் பண்ணணும். 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2, அப்போ 2 2 4, 4 2 8, 8 2 16. அப்போ இதுக்கு ஆன்சர் 16. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இந்த இதோட இந்த பாடம் கூட முடியுது. புரிஞ்சுதுங்களா?